Hi all, நான் தான் உங்கள் Dharsha Gupta. நான் பிறந்தது வளர்ந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான். நான் தான் வீட்டோட ரொம்ப செல்ல பொண்ணு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பொறுப்பாக ஃபேமிலியை பார்த்துக்கிற ஒரு பொண்ணு. நான் என்ன மாதிரி கேரக்டர்னா ரொம்ப டாக்கட்டிவ், பயங்கரமாக பேசிக்கிட்டே இருப்பேன், ஜாலியான கேரக்டர். இப்போ எங்கே போனாலும் அந்த பாசிட்டிவிட்டியை வந்து அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணணும்னு நினைப்பேன். எனக்கு ஒருத்தங்களுக்கு வந்து ஒன்று சொல்லிக் கொடுக்கறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்படி தான் வந்து என்னோடய டீச்சிங் ப்ரொஃபஷனை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஸ்கூலில் வந்து டீச்சராக இருக்கும்போது மித்த டீச்சர்ஸ் எல்லாம் வந்து செம்மையாக ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வருவாங்க. ஸோ எங்கே பண்ணியிருக்கேன்னு கேட்கும்போது எல்லாமே சென்னையில் தான் வாங்கணும்னு சொன்னாங்க. ஸோ நம்மளும் போய் இதே மாதிரி ட்ரை பண்ணுவோம், நம்ம என்னடா இவ்வளோ மொக்கையாக போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுக்காகவே சென்னை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து இறங்குறேன். அப்போ வந்து ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் ஸ்டே பண்ணுறேன். பக்கத்து வீட்டில் அவங்க வந்து மீடியாவில் இருக்காங்க. ஸோ அவங்க சொன்னாங்க, நீங்கள் ஏன் வந்து மீடியாவில் ட்ரை பண்ணக்கூடாது அப்படிங்கும் போது தான் எனக்கு அவங்க காண்டாக்ட் கிடச்சிது. ஸோ அது மூலியமாக தான் எனக்கு ஒரு சீரியலில் ஹீரோயினியாக சான்ஸ் கிடச்சிதுங்க. ஆனால் அந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் பிளாக் மேக்கப்லாம் போட்டிருப்பேன். அந்த சீரியலில் நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பேன், சின்சியராக அவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பேன். பட் எனக்கான ரெகனைசேஷன் கிடைக்கவே இல்லை. என்னடா நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், நம்ம ரெகனைசேஷன் கிடைக்கவே இல்லைன்னு ரொம்ப நான் ஃபீல் பண்ணியிருக்கேன், ஏங்கியிருக்கேன். நம்ம பண்ணியிருக்க அந்த ஹார்ட் ஒர்க்குக்கு ஒரு நேம் கிடைக்கணும்னு நான் பார்த்துட்டு இருந்தபோது தான் கரெக்டாக வந்து அந்த லாக்டவுன் வந்துச்சு. ஸோ இந்த லாக்டவுன் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்ட்டு ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டேங்க. ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் ஆனால் நம்ம வந்து ஒரு போஸ்ட் போடுறோம் அப்படின்னு ரெடி ஆகிட்டேன். ஸோ அந்த மாதிரி டெய்லியும் வந்து ஃபோட்டோ ஷூட்ஸாக இருக்கட்டும், ரீல்ஸாக இருக்கட்டும், நான் போட்டுக்கிட்டே இருந்தேன். இதை பார்த்து எனக்கு வந்து ஃபாலோவர்ஸ் வந்து நிறைய பேர் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பித்தாங்க. நான் வந்துட்டு அதை கண்டினியூஸாக பண்ண ஆரம்பித்தேங்க. அப்போ தான் வந்துட்டு எனக்கு குக் வித் கோமாளி ஷோக்கு கூப்பிட்டாங்க. ஸோ அந்த ஷோவை பார்த்துட்டு எந்த ஃபேம் நான் கிடைக்கலன்னு அவ்வளோ வருஷம் ஏங்கினோ அந்த ஃபேமெல்லாம் எனக்கு அது டெலிகாஸ்ட் ஆன அடுத்த நாளே எனக்கு கிடைச்சிதுங்க. குக் வித் கோமாளிக்கு அப்புறம் தாங்க எனக்கு வந்து என்னோட லைஃபே டோட்டலாக சேஞ்ச் ஆச்சு. நிறைய படங்கள், நிறைய வெப் சீரிஸ், ஆட்ஸ், ப்ரொமோஷன்ஸ் அந்த மாதிரி நிறைய வர ஆரம்பிச்சுது. ஸோ அதுதான் என்னோட பயங்கரமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்டும் கூட. ஆக்சுவலாக எல்லாருமே கேட்குறாங்க, பிக் பாஸில் வந்து நீங்கள் என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. நான் மெயினாக செம்மையாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். என்னென்னா எந்தெந்த காஸ்டியூம்க்கு எந்தெந்த ஆக்சசரிஸ் போடலாம், எந்தெந்த ஹேர் ஸ்டைல் பண்ணலாம், அந்த மாதிரி மட்டும்தாங்க நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே போகிறேன். நான் வந்து ஒரு சண்டை போடுற கேரக்டர் எல்லாம் தாண்டி நான் வந்து சிரிச்சுக்கிட்டே கலாய்ச்சி விடுற கேரக்டர்.
நான் எவ்வளோ நாள் இந்த பிக் பாஸ்குள்ளே இருக்க போறேன்னு எனக்கு தெரியலிங்க. பட் இருக்கிற இந்த நாட்கள் ஃபுல்லாகவே கூட இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் பார்க்குற உங்க எல்லாத்தையுமே ஒரு பாசிட்டிவிட்டியோட என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதுக்கு முன்னாடி பார்த்த Dharshaவை நீங்கள் ஃபோட்டோ ஷூட்லேயும் ரீல்ஸில் தான் பார்த்துருப்பீங்க. பட் Dharsha Gupta யார், அவங்களோட ஒரிஜினல் கேரக்டர் என்னன்னு நீங்கள்லாம் பார்க்கணும்ல. ஸோ அதுக்காக மட்டும்தாங்க நான் வந்து பிக் பாஸ் வரேன். I'm coming to stay in your heart.